உங்கள் பகுதி நீர்நிலைகள் பாதுகாக்கப்படுகிறதா என்றும் முறையாக பராமரிக்கப்படுகிறதா என்பது குறித்தும் மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
பிளாத் ஊராட்சி, பாகனத்த ஊராட்சி, இன்னும் 15 கிராம பஞ்சாயத்துகள் இருக்குது, 2 டவுன் பஞ்சாயத்துகள் இருக்குது. இந்த பகுதியில் வந்து மழை பெஞ்ச போதும் நீர்நிலைகள் உயரலை. இது காரணம் சரியான பராமரிப்பு இல்லை. இனி வருங்காலத்தினாலும் விவசாயம் சார்ந்த பகுதியாக இருக்கிறனால தூர்வாரி நீர்நிலைகளை உயர்த்தணும்னு அரசாங்கத்தை இந்த பகுதி மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
எங்கள் ஊரில் குளம் இருக்குது. அந்த குளத்துல பூராமே சீமக்கரில் முள் மண்டி கிடக்குது. யாருமே க்ளீன் பண்ணுறதில்ல. தண்ணி வர பாதையெல்லாம் அடைஞ்சு கிடக்கு. கொள்ள வருஷமாச்சு க்ளீன் பண்ணி தண்ணி வர பாதையெல்லாம் அடைஞ்சு கிடக்குது. அதை யாருமே கண்டுக்கல. தண்ணி கொள்ள நாளாச்சு தேங்கி அதை சரி பண்ணி கவர்மெண்ட்டு நடவடிக்கை எடுக்கணுங்க.
அய்யலூர்ல இருந்துட்டு நீர்நிலைகள்லாம் பராமரிக்கப்படலை. எங்கள் ஊரில் தும்முளி குளம்னு ஒரு குளம் இருக்குது. அது வந்துட்டு 1996 எனக்கு தெரிஞ்ச வரையிலும் இதுவரையிலும் தூர் வாரலை. இப்போ நீர்நிலை வந்து தேங்குறதுக்கான வசதி இல்லை. பொதுமக்களாக நாங்களா சேர்ந்து, விவசாயிகளும் பொதுமக்களும் சேர்ந்து ஒரு சில மக்கள்கிட்ட நிதி திரட்டி சொந்த செலவில் ஒரு 2.5 லட்சம் வரையிலும் செலவு பண்ணி தூர்வாரிருக்காங்க. நீர்நிலைகள் வந்து தேங்குற அளவுக்கு இப்போ வசதி பண்ணி வச்சுருக்கோம். இதே மாதிரி அரசாங்கமும் சரி பொதுமக்களும் சரி சேர்ந்து ஏதாவது நல்ல நீர்நிலைகளை பராமரிக்கலாம். அரசாங்கம் இந்த செலவை ஏற்றுக்கலாம். ஏன்னா சின்ன தொகை தான்.
நகர்பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நீர்நிலை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 வீடுகளோட சாக்கடை தண்ணி வந்து சேகரிப்பு மையமாக தான் இதுவும் இருக்குது. மக்கள் வந்து நீர்நிலைகளை வந்து புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரசாங்கம் வந்து நீர்நிலைகளை வந்து தூர்வாரும் அப்படின்னாக்கா அது மட்டும் தூர்வார முடியாது. மக்களோட பங்களிப்பு இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது.
நாங்கள் வெள்ளம்பட்டி தட்டார்வட்டி பஞ்சாயத்து. தண்ணி சுத்தமாக 2 குளத்துலையும் கிடையாதுங்க. இது தூர்வாரி பல வருஷங்கள் ஆகுது. ஆனால் தண்ணி நிற்கிறதே கிடையாதுங்க. பூரா மீன் அடைச்சிருக்கு, முள் புதரை அண்டி அடைச்சி கிடக்குது. ஆனால் இதை நடவடிக்கை அரசாங்கம் எடுத்து கொடுத்து இந்த தண்ணியை நிறுத்தணுங்க. தூர்வாரதுக்கு அரசாங்கம் எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும்.
மக்கள் குரல் பகுதியில் வேடசந்தூர் மக்கள் சொன்ன கருத்துக்களை இந்த தொகுப்பில் பார்ப்போம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.